வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நடந்து முடிந்த pgtrb தேர்வு முடிவுகள் ரிசல்ட்டு வெளியிடப்பட்டது. அந்த ரிசல்ட்டில் சிவி லிஸ்ட்டில் வந்தவங்களுக்கு தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்து கொண்டு வருகிறது. இருந்த போதிலும் pgtrb எழுதிய தேர்வர்கள் ஒரு மூணு மனநிலையில் இருக்கிறாங்க. ஒன்று வந்து சிவி லிஸ்ட்டில் கடைசியாக இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இது ஒரு தரப்பினராக. அடுத்த ஒரு தரப்பினர் வந்து நாங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தோம் எங்கள் சப்ஜெக்டில், இருந்தபோதிலும் pgtrb அந்த எலிஜிபிலிட்டியில் வந்து நாங்கள் தேர்வாகலை அப்படின்ற ஒரு தரப்பினரும், அடுத்து வந்து இந்த முறை வந்து டைமே சரியாக கொடுக்கல, டைம் வந்து எங்களுக்கு போதலை, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதிய சிலபஸ், அதால் வந்து எங்களுக்கு அந்த படிப்பதற்கான நேர மேலாண்மைன்றது ரொம்ப குறைவாகவே இருந்தது அப்படின்ற ஒரு தரப்பினரும், இந்த மூணு தரப்பினருமே வந்து திருப்தி அடையாமல் தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இதற்கான ஒரே வழி என்னன்னா புதியதாக pgtrb ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? இந்த டைமில் புதியதாக TRB notification வந்தால் தான் இவங்களை வந்து திருப்திப்படுத்த முடியும். சரி, அதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கா இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து ஜனவரிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து அந்த தேர்தல் பணிகள் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எந்த அறிவிப்பும் வரக்கூடாது, எந்த அப்பாயின்மெண்ட்டும் இருக்க முடியாது. சரிங்களா? அது மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை திருப்திப்படுத்த முடியுமானா முடியாது. யார்? நம்ம pgtrb எழுதிய தேர்வர்கள். சரி, இதுக்கு என்ன என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேபி ஆகஸ்ட்டு அந்த புதிய கவர்மெண்ட் வந்து பதவியேற்று ஒரு ஆகஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக TRB பற்றி நினச்சி பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் ஒரு TRB ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆகஸ்ட்டு மேலே, சரிங்களா, புதிதாக நோட்டிஃபிகே வர நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறேன். சிலர்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய அரசாங்கம் வந்து பதவி ஏற்று அதே வந்து டைம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிக்ஸ் மந்த்து கழித்து கூட நம்ம கண்டிப்பாக அந்த TRB notification வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
நீங்களும் கவலைப்படாதீங்க. இப்போலேருந்து நீங்கள் படித்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக படித்து கொண்டு வாருங்கள். ஏன்னா அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம இப்போலேருந்து படிக்கும்போது கொஞ்சம் மார்க்ஸ் வந்து நிறைய ஸ்கோர் பண்ண முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, முழுக்க முழுக்க TRB எழுதிய தேர்வர்கள் உண்மையாகவே மனநிலை மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அடுத்து TRB நோட்டிஃபிகேஷன் வரும்போது நிச்சயம் வந்து இவங்க இப்போ கொஞ்சம் அலர்ட்டாகவே இருப்பாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி படிக்கிறவங்க அதேமாதிரி மார்க்ஸ் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா என்னென்ன வந்து இந்த முறை தவறு செஞ்சாங்களோ அதை அடுத்த முறை வந்து தவறு செய்ய மாட்டாங்க என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.